Recent Voice நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். சமீபத்தில் ஒரு நிகழ்வு நடந்தது. என்னென்னா nineteen years of blockbuster வரலாறு வரலாறு திரைப்படம். Ajithkumar அவர்கள் முதல் முறையாக மூன்று வேடங்களில் நடித்து கே எஸ் ரவிக்குமார் இயக்கி ஏ ஆர் ரகுமான் இசையமைத்து நிக்காஸ் புரொடக்ஷன் தயாரித்த திரைப்படம் தான் வரலாறு. இந்த வரலாறுக்கே ஒரு பெரிய வரலாறு இருக்குது, சொல்கிறேன் கேளுங்க.
வரலாறுக்கே வரலாறு கேட்கிறியா? சொல்றேன் கேள.
வரலாறு திரைப்படம். இந்த திரைப்படம் வந்து வில்லன்ற ஒரு படத்தை வெற்றியை தொடர்ந்து கே எஸ் ரவிக்குமார் கூட்டணியில் மீண்டும் Ajithkumar இணைந்த திரைப்படம் தான் வரலாறு. இந்த படத்துக்கு வந்து முத முதலாக வச்ச நேம் என்னென்னா காட்ஃபாதர். அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஐயா டாக்டர் ஐயா கலைஞர் அவர்கள் ஆட்சியில் இருக்கார். அப்போ வந்து என்னென்னா தமிழில் படப்பெயர் வைத்தா வரி விலக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு சொன்னதுனால இந்த திரைப்படத்துக்கு மீண்டும் வந்து காட்ஃபாதர்லேருந்து வரலாறு அப்படின்னு போட்டு அப்புறம் ஹிஸ்ட்ரி ஆஃப் காட்ஃபாதர்னு கீழே வந்து ஒரு சின்ன லைனாக போட்டாங்க. ஆனால் படத்தோட டைட்டில் வரலாறு தான். இந்த ஒரு நிகழ்வு நடந்தது. இந்த படம் ரிலீஸுக்கு முன்னாடி ஏகப்பட்ட பஞ்சாயத்து, ஏகப்பட்ட பிரச்சனை, படம் வருமா வராதா, ஆல்ரெடி அந்த படம் தள்ளி தள்ளி போயினே இருந்துச்சு. சன் டிவியில் வந்து அடிக்கடி பார்த்தீங்கன்னா ட்ரெய்லர் டைமில் வரலாறு திரைப்படத்துக்காக ட்ரெய்லருக்கே வெயிட் பண்ணுவாங்க உட்காந்துட்டு. அப்போல்லாம் ட்ரெய்லர் டைமில் ஒரு அரை மணி நேரம் ட்ரெய்லர் டைம்னு இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வரலாறு ட்ரெய்லர் போடுவாங்க. வரலாறு ட்ரெய்லர் வச்சு பார்த்தீங்கன்னா அந்த படம் மிகப்பெரிய அளவில் எக்ஸ்பெக்டேஷனில் கிரியேட் ஆச்சு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த அளவுக்கு வந்து வரலாறு திரைப்படம் சாதனை புரிஞ்சுது. சில ஃபைனான்சியல் இஷ்யூ, இந்த ஃபைனான்சியல் இஷ்யூனால தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த டிஸ்ட்ரிபியூட்டரும் பார்த்தீங்கன்னா சென்னையில் ஆஃபீஸில் வந்து உட்காண்டாங்க, டிஸ்ட்ரிபியூட்டர் ஆஃபீஸில் வந்து உட்காண்டாங்க. இந்த ஐயன் படம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா Suriya அவர்கள் வந்து இந்த கேசட்டை கொண்டு வர ஆண்டவன் ஆட்டம்னு ஒரு கேசட்டை கொண்டு வரும்போது பார்த்தும்போது பிரபுக்கு ஒருத்தர் ஃபோன் அடிப்பார். ஏங்க நீங்கள் எப்போ தட்டு கொடுக்குறது, நான் எப்போ அடித்து நான் படத்தை ரிலீஸ் பண்ணுறதுன்னு. உனக்கு நான் தட்டே கிடையாது, நீ போன வாட்டியே நீ எனக்கு என்கிட்டே வந்து வழியில் இருந்து விற்றுட்டு போயிட்டேன்னு சொல்லுவார்ல. அந்த மாதிரி வந்து தட்டு வாங்குறதுக்காக அவ்வளோ பேர் வந்து கியூவில் உட்காந்துருந்தாங்க நீங்கள் அந்த திரைப்படம் அப்போ. அப்போ என்னென்னா ஒரு ஃபைனான்ஸ் இஷ்யூனால என்ன ஆச்சுன்னா தயாரிப்பு நிறுவனத்தால் அந்த பெட்டியை டிஸ்ட்ரிபியூட்டருக்கு கொடுக்க முடியாத நிலைமை. இன்றைக்கி தான் கியூபு சேட்டலைட் எல்லாம் வந்து அப்போல்லாம் வந்து பெட்டி தான், பட பெட்டின்னு தான் சொல்லுவாங்க. அந்த பெட்டியை கொடுக்க முடியாத நிலைமை எல்லாம் பாருங்கள். எப்போ நாளைக்கு காலையில் படம் ரிலீஸ் பண்ண ஒம்பது மணிக்கு படத்தை காட்சி போட்டாகணும், பத்து மணிக்கு போட்டாகணும். எங்கே எல்லாம் சென்னையில் இருக்காங்க, கோயம்புத்தூரில் இருக்கவங்க, திருநெல்வேலியில் இருக்கவங்க, அப்புறம் ஈரோடு திருப்பூரில் இருக்கவங்க, வேலூர் இருக்கவங்க, மதுரையில் இருக்கவங்க எப்படி ப பெட்டி தூக்கிட்டு போவாங்க நைட்டுக்குள்ளே எப்படி பிடிச்சி? தீபாவளி டைம், தீபாவளி டைம் என்ன கூட்டம் இருக்கும் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த மாதிரி சுச்சுவேஷனில் என்ன ஆச்சுன்னா ஒரே ஒரு ஃபோன் கால் வந்துச்சு பிரசாத் லேபுக்கு. யார் தெரியுங்களா? சுரேஷ் பாலாஜி, ஆனந்தா பிக்சர்ஸ். சுரேஷ் பாலாஜி உங்களுக்கு தெரியுங்களா? பில்லா படம் எடுத்தவங்க, ஆனந்தா பிக்சர்ஸ். எல்லா பணத்தையும் நான் கொடுக்குறேன், தயவு செய்து டிஸ்ட்ரிபியூட்டர்களுக்கு பெட்டியை கொடுங்க அப்படின்னு ஒரு ஃபோன் கால் வந்தது. உடனே எல்லா பெட்டியும் சப்மிட் பண்ணாங்க. Ajithkumar அவர்கள் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி பேசிட்டாரு. அடுத்த படம் என் படத்துக்கு பண்ணுறாரு சார், நீங்கள் என்ன அமௌண்ட் கொடுக்குறீங்களோ அந்த அமௌண்ட்டை நீங்கள் கழிச்சிக்கிங்க, அதுக்கு மேலே நான் ஒரு பைசா கூட வாங்காமல் படம் நடிக்கிறேன்னு சொல்லி அந்த பணத்தை செட்டில் பண்ணதுக்கப்புறம் அந்த படப்பெட்டியை தூக்கிட்டு போனாங்க. அந்த நாளைக்கு காலைல படம் ரிலீஸ் சார், நைட்டு பத்து மணிக்கு பதினொரு மணிக்கு உட்காந்துருக்காங்க சார். நைட்டு காலைல படம் எப்படி சார் படப்பெட்டியை போடுவாங்க, எப்படி கொண்டு போனாங்கன்னு தெரியுமா சார் படப்பெட்டியை? எங்கள் நிறைய பேருக்கு வந்து விஷயமே தெரியாது. கோவை கோயம்புத்தூர் டிவிஷன் மட்டும் பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் டிவிஷனில் பார்த்தீங்கன்னா கோவை, ஈரோடு, திருப்பூர், நாமக்கல், நீலகிரி மாவட்டம், இந்த அஞ்சு சேர்ந்தா கோயம்புத்தூர் டிவிஷனில் வரும்னு நினைக்கிறேன். நாமக்கல் இப்போ கிடையாது நினைக்கிறேன், சேலம் டிவிஷனில் வரும். கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், நீலகிரி டிஸ்ட்ரிக்ட், இந்த நாலு டிஸ்ட்ரிக்ட் சேர்ந்தது தான் கோயம்புத்தூர் டிவிஷன். அங்கே படத்தை வெளியிட்டு யாருன்னா பாபா காம்ப்ளெக்ஸ் பாலு. நிறைய பேருக்கு தெரியும், கோயம்புத்தூரில் அர்ச்சனா தர்சனான்னு ரெண்டு தேட்டர் இருக்கும். அந்த தேட்டரோட உரிமையாளர் தான் பாபா காம்ப்ளெக்ஸ் பாலு. அவர் தான் கோயம்புத்தூர் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணார். சார் படத்தை தூக்கிட்டு பொட்டி தூக்கிட்டு போகிறதுக்கு ஆள் கிடையாது சார். சென்னையில் சும்மா ரோட்டில் உட்காந்துருக்குவேன், நைட்டில் சுற்றி கிடப்பாங்க தெரியுங்களா, இந்த ஆள் இல்லாத நபர்கள்லாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, ஆதரவு இல்லாத நபர்கள், அவங்களெல்லாம் பிடிச்சி ஃப்ளைட் டிக்கெட் போட்டு அந்த பெட்டியை, அதில் பல பேர் வந்து மாற்றுத்திறனாளிகள் சார், அந்த மாற்றுத்திறனாளிகளை வச்சு அந்த படப்பெட்டியை ஃப்ளைட்டில் கொண்டு போனார் சார் கோயம்புத்தூருக்கு இங்கிருந்து. இந்த மாதிரி நிகழ்வுலாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு திரைப்படத்துக்கும் நடந்ததா சரித்திரமே கிடையாது. அந்த அப்பேற்பட்ட திரைப்படம் அந்த அளவுக்கு வரவேற்பை பெற்று அந்த படத்தை காலையில் இப்போ இன்று முதல் வரலாறுன்னு போஸ்டர் அடித்தாங்க சார். செம்ம க்ரௌடு, மிகப்பெரிய ஹிட்டு. எனக்கு தெரிஞ்சு வந்து கோயம்புத்தூர் டிவிஷன்லேயே முத முதல்ல அதிகமான ஸ்க்ரீன்களை ரிலீஸ் பண்ண ஒரே திரைப்படம் வந்து வரலாறு தான். ஏன்னா அதுக்கு முன்னாடி டிஜிட்டல் பிரிண்ட் கிடையாது, உங்களுக்கு வந்து படப்பெட்டி தான். இந்த பெட்டி தூக்கிட்டு இன்னொரு தேட்டருக்கு ஓடுவாங்க. இப்போ கோயம்புத்தூர் டிஸ் டிஸ்ட் சிட்டிக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு தேட்டரில் போட்டாங்க. ஏன்னா அப்போலாம் வந்து ஏழு எட்டு தேட்டரில் போட முடியாது. சென்னை டிஸ்ட்ரிக்ட்லேயே நாலு தேட்டர் தான் போடுவாங்க தெரியும். சென்னை சிட்டிக்குள்ளே இருக்கிறது ஒரு உதயம், பாரத், பிருந்தா, மகாராணி இப்படி நாலு தேட்டர் தான் போடுவாங்க. ஆனால் வரலாறு திரைப்படத்தை கோயம்புத்தூர் சிட்டிக்குள்ளேயே கிட்டத்தட்ட ஏழு எட்டு தேட்டரில் போட்டிருக்காங்க அந்த திரைப்படத்தை பா அந்த நம்ம பாலு சார் அவர்கள். அந்த அளவுக்கு வந்து மிகப்பெரிய அளவுக்கு மிகப்பெரிய அளவு எக்ஸ்பெக்டேஷன் இருந்த படம். இன்னொன்று என்னென்னா, இந்த படத்து கூடவே பார்த்தீங்கன்னா ஜீவா நடித்த ஈ, சரத்குமார் நடித்த நூறாவது திரைப்படமான தலைமகன், ஆர்யா சரண்குட்டியில் வந்த வட்டாரம், விஜயகாந்த் அவர்கள் நடித்த தர்மபுரி, இந்த படங்கள்லாம் கூட ரிலீஸ் ஆச்சு சார். இன்னும் சொல்லப்போனால் சிம்பு அவர்கள் நடித்த வல்லவன், இந்த படங்களும் வரலாறு கூட ரிலீஸ். இவ்வளோ பெரிய படங்கள் கூட்டணியில் வரலாறு ரிலீஸ் பண்ணி மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைஞ்சிருக்குன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இவங்க வந்து நிறைய பேருக்கு வரலாறு தெரியாமல் சும்மா அவன் இஷ்டத்துக்கு ஒரு கதை அடிச்சிட்டு இருக்காங்க உட்காந்துட்டு, வரலாறு திரைப்படம் இவ்வளோதான் வசூல், அவ்வளோதான் வசூல். ஒரே ஒரு நிகழ்வு சொல்கிறேன், ஞாபகப்படுத்துகிறேன், உங்களுக்காக ஞாபகப்படுத்துகிறேன், கேட்டுங்க. சென்னை காசி திரையரங்கம், சென்னை காசி திரையரங்கம்ல வரலாறு திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகுது தீபாவளி அன்னைக்கு. அந்த படம் ரிலீஸ் ஆன அன்னைக்கு நானும் வந்து முதல் நாள் முதல் காட்சி வந்து எனக்கு டிக்கெட் கிடைக்கல. நான் ஒரு ரெண்டாம் நாள் மூணு நாள் தான் வந்து நான் படத்துக்கே போனேன். என்னால் க படத்தை பார்க்க முடியல, அவ்வளோ க்ரௌடு, அந்த அளவுக்கு வந்து சமாளிக்க முடியாத ஒரு கூட்டம். அப்போ வந்து என்னன்னா ஒரு மூணாவது நாள் நான் வந்து அந்த தேட்டருக்குள்ளே போகிறேன் சார். எல்லாரும் நம்ம Tamil Cinema வரன்ற பாட்டை ONCEMORE கேட்டு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. யாராச்சும் பட கதையை வந்து ONCEMORE கேட்டு நீங்கள் யாராச்சும் கேள்விப்பட்டிருக்கீங்களா? எல் எல்லா தேட்டர்லையும் என்ன சார் பா ஒரு பாட்டு இருந்துச்சா ONCEMORE ONCEMORE பாட்டுக்கு கத்துவாங்க சார். ஆனால் ஒரு படத்தோட சீனுக்கு ONCEMORE கேட்டாங்க சார். என்னென்னா, நான் வந்து பால்கனியில் படம் பார்த்துட்டு இருக்கேன் காசி திரையரங்கில். அந்த அச்சில் வார்த்த பதிமையோ அந்த இன்னிசை அந்த பாட்டு முடிஞ்ச உடனே Ajithkumar நடந்து அவங்க அம்மா கிட்ட வருவார். நீங்கள் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுவார், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அம்மா எனக்கு கல்யாணமே வேண்டாமா அப்படின்ற மாதிரி டைலாக் பேசுவார். ஏதோ தரகர்கிட்ட சொல்கிறேன், போன உடனே ஃபோன் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி அஜித் வந்து ஒரு விதமான ஆக்ஷனில் ஒரு பெண்மை கலந்த நடிப்பை வந்து வெளிப்படுத்தியிருப்பார். அப்போ வந்து அவங்க அம்மா, நீ ஏன்டா கவலைப்படுற, எங்கள் ஊரில் நொண்டி குருடு செவிடுலாம் கல்யாணம் ஆகலையா, அதை மாதிரி நினச்சிக்கிட்டான்னு சொல்லும்போது அஜித் ஒரு டைலாக் சொல்லுவார். அப்போ என்ன சொல்லுவார்னா, பாத்தியா நீயே எனக்கு ஏதோ ஒரு குறை இருக்குன்னு ஒத்துக்கிற பாத்தியா அப்படின்ற மாதிரி சொல்லுவார். அந்த காட்சி முடிஞ்சு அந்த பாட்டு முடிஞ்சு அந்த காட்சி வர வரைக்கும் அந்த அஞ்சு நிமிஷம் வரைக்கும் சைலண்ட்டாக இருந்த அந்த ஆடியன்ஸு அந்த காட்சி முடிஞ்ச சுஜாதா மேடம் வருவாங்க, அதெல்லாம் ஒன்றும் கவலை இல்லை, என் பொண்ணு ஒத்துக்கிட்டான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அப்போ ONCEMORE கேட்குறாங்க, என்னடா இது சம்மந்தமே இல்லை, பாட்டே முடிஞ்சிச்சு. சரி, Ajithkumar நடனம் ஆடிருப்பார், பரதநாட்டியம் இருப்பார், சிவசங்கர் மாஸ்டர் வந்து அதை கற்றுக் கொடுத்துட்டு இருப்பாரு, அந்த டான்ஸ் பாட்டே முடிஞ்சு பாட்டுக்கு ONCEMORE கேட்கல, இந்த காட்சிக்கு ONCEMORE கேட்குறாங்களே அப்படின்ற மாதிரி எனக்கு அதிசயமாயிடுச்சு. என்ன இது ஒரு பாட்டுக்கு தான் கேட்குறாங்க, இப்போ நான் கேட்குறேன், இப்போ பாட்டு கேட்குறேன், இல்லை நான் அந்த சீனுக்கு கேட்குறாங்க அப்படின்றானுங்க. அந்த சீனை ONCEMORE போட சொல்லிக்கிறாங்க. ஏன்னா அப்போல்லாம் வந்து கியூப் கிடையாது, டைம் வச்சா திரும்ப சீன் வர்றதுக்கு. அப்போல்லாம் பெட்டி திரும்ப ரீலை வந்து ரீவைண்ட் சொல்லி ஒரு பத்து நிமிஷம் ஆகும், திரும்ப அது பத்து நிமிஷம் ஓடி அடுத்த காட்சிக்கு டைம் ஆகிடுனால அப்போல்லாம் ONCEMORE பெருசாக போட மாட்டாங்க, ரொம்ப ரேராக தான் போடுவாங்க. ஒரு பாட்டு மட்டும் தான் ரேராக போடுவாங்க. ஏன்னா அப்போல்லாம் ரீலை சுற்றணும், திரும்ப உட்காந்து பத்து நிமிஷம் உட்காந்து சுற்றி கட்டணும். அந்த அளவுக்கு முடியல. தேட்டர் கத்து ஒரே ஆ ஊன்னு கத்து ஒரே சவுண்டு. ஒரு ரசிகர் என்ன பண்ணான்னா போட்டு அந்த சட்டையை கழட்டி போயிட்டு அந்த ஆப்ரேட்டர் ரூமில் போய் அடைச்சிட்டான் சார். அடைச்சிட்டான், படம் வந்து பிளாக் ஆயிடுச்சு. அங்கே இதில் சவுண்டு மட்டும் இங்கே பிளாக் ஆயிடுச்சு. ஆப்ரேட்டர் ஆஃப் பண்ணிட்டான். போலீஸ் வந்துச்சு, உள்ள தடி அடி, எல்லாம் வெளில போங்கடான்ட்டாங்க, வெளில போங்கடான்ட்டாங்க. அந்த அளவுக்கு. ஏன்னா இந்த நிகழ்வு நடக்கும்போது என்னென்னா இயக்குனர் சர்க்குணம் படம் பார்த்துட்டு இருக்காரு சார். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், களவாணி டைரக்டர் சர்க்குணம் வந்து அப்போ வந்து ஒரு படம் அந்த அளவுக்கு ஃபேமஸ் இல்லை. அந்த டைரக்டர் வந்து படம் பார்த்துட்டு இருக்காரு. அப்போ வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒர்க் பண்ணியிருக்காரு அவர். அவர் வந்து படம் பார்த்துட்டு இருக்காரு உட்காந்து. ஏன்னா இது இப்படிலாம் பண்ணுறாங்க, இந்த இவ்வளோ வெறித்தனமாக இருக்காங்கன்ட்டு. ஆனால் முடியவே இல்லை சார். கடைசியில் வெளியே அமிச்சிட்டாங்க சார். சரி, அடுத்த நாள் ஆச்சும் சரி போடுவாங்க பார்த்தீங்கன்னா, உள்ளே போகும்போதே ஏம்பா ONCEMOREலாம் போட முடியாது, இஷ்டம் வந்தால் டிக்கெட் வாங்க, இல்லைன்னா போயிட்டுட்டாங்க. அப்படியே கவுண்டர்லேயே சொல்லி அனுப்புகிறாங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்க சார், இந்த மாதிரி நிகழ்வுலாம் Tamil Cinema உலகத்தில் எங்கேயாச்சும் நடந்து பார்த்தீங்களா சார்? ஒரு பாட்டுக்கு நம்ம ONCEMORE கேட்டு நம்ம பார்த்துருப்போம். ஆனால் ஒரு படத்துடைய சீனை ONCEMORE கேட்டு எவனாச்சும் கேள்விப்பட்டு தயவுசெய்து கமெண்ட்டில் கமெண்ட் பாக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு அந்த பட காட்சி அமைப்புகளை Ajithkumar அவர்கள் செதுக்கி செ வச்சிருப்பாருனே சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த படத்தோடைய கேரக்டருக்கு பிறகு தான் பல நடிகர்கள் வந்து இந்த மாதிரி வந்து நடிப்பு திறமையை காட்ட முற்பட்டாங்க. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் தான் விஸ்வரூபம்ல Kamal, சூப்பர் டீலக்ஸில் வந்து இவர் நம்ம விஜய் சேதுபதி, பல நடிகர்கள் வந்து இந்த பெண்மை கலந்த ரோலை எடுத்து பண்ண ஆரம்பிச்சாங்க. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து இந்த ஏன் என்ன சொல்ல போனால் இந்த கேரக்டரை எத்தனை நடிகர் ரிஜெக்ட் பண்ணாங்க தெரியுமா உங்களுக்கு? இந்த ஒரு கேரக்டரை எத்தனை நடிகர்கள் ரிஜெக்ட் பண்ணாங்க. ஐயோ நான் பண்ண முடியாது சார், இது என்ன சார் இது அப்படின்ற மாதிரி, நான் வந்து மாஸ் ஹீரோ இது சார். அந்த படத்தில் ஒரு காட்சி வரும் சார். இன்னொரு அஜித், வில்லன் அஜித் வந்து அது வீட்டுக்குள்ளே வருவார். அது வீட்டுக்குள்ளே அடிக்கும்போது இப்போ தான் என் பையன் கிட்ட பேசினா அப்பா அஜித் சொல்லுவார், நீ எப்படி எழுந்து என்கிட்ட சண்டை போடு நான் பார்த்தேன்னா சொல்லும்போது அவர் சேரை எட்டி ஓசிட்டு இப்படி எழுந்து நின்று இப்படி ஒரு லுக்கு கொடுப்பார், இப்படி பண்ணுவார் சார். அந்த அந்த ஒரு சீனுக்கு தேட்டரில் என்ன கிளாப் தெரியுமா சார்? சார் மாசின்றது வந்து என்னன்னே மக்களுக்கு தெரியாமல் இருக்காங்க சார். நீங்கள் மாசின்னா என்ன, இதுன்னா என்ன அப்படின்ற மாதிரி தெரியாமல் இருக்காங்க. அதுங்க கொண்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தீபாவளி வெளியே வந்த இந்த திரைப்படம், இந்த திரைப்படம் வந்து கிட்டத்தட்ட பல திரையரங்குகளில் சென்னை சிட்டியில் நூறு நாட்கள் ஓடி இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் இரநூத்தம்பது நாட்கள்லாம் தாண்டி இந்த திரைப்படம் ஓடி இருக்கு. எனக்கு தெரிஞ்சு பார்த்தா அஜித் அவர்கள் நடித்த படங்களிலேயே அதிக நாட்கள் ஓடிய மூன்றாவது திரைப்படம் வரலாறாக கூட இருக்கலாம். ஏன்னா வந்து ஆசை கிட்டத்தட்ட ஒன் இயர் கிட்ட ஓடிச்சுன்னாங்க, காதல் கோட்டை அதே மாதிரி ஒரு வருஷம் கிட்ட ஓடிச்சுன்னாங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு வரலாறு திரைப்படம் தான் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நாட்கள் கிட்ட டச் ஆகிருக்குன்னு நான் நினைக்கிறேன் இந்த திரைப்படம். இன்னொரு முக்கியமான விஷயம் கேளுங்க, இந்த படத்துடைய வசூல் என்ன? எல்லாம் வந்து ஆளாளுக்கு வந்து அவங்க ஆஸ்தான நடிகருக்கு வந்து போட்டுக்கிறாங்க, ஆஸ்தான நடிகர் இவர் தான் ஃபஸ்ட்டு படம், அவர் தான் ஃபஸ்ட் படம், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வெளியான தமிழ் திரைப்படங்கள் வரலாற்றிலேயே வரலாறு மட்டும்தான் அந்த வருடம் வெளியான படங்களே அதிக வசூல் ஈட்டிய ஒரே திரைப்படம். இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட ஐம்பத்தாறு கோடி ரூபாய் வரை உலகம் முழுவதும் வசூலாயிருக்கு. நான் சொல்கிறது சேட்டலைட் ரைட்ஸ்லாம் எதுவுமே இல்லாமல். இந்த திரைப்படத்தை ராஜ் டிவி தான் வந்து சேட்டலைட் உரிமையை வாங்கியிருக்காங்க. ராஜ் டிவியில் அடிக்கடி போடுவாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த திரைப்படம் வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தாறு கோடி ரூபாய் வரை வசூல் ஈட்டி தந்துள்ளது என்பது மிகப்பெரிய வந்து ஒரு பெரிய வெற்றி திரைப்படம் அப்படின்னே சொல்லலாம். இதெல்லாம் வந்து வரலாறு, வரலாறுக்கே வரலாறு எவ்வளோ இருக்குன்றதை நீங்கள் பார்த்துங்க. நிறைய பேருக்கு வந்து வரலாறு தெரியாமல் பேசுகிறாங்க. அந்த நிகழ்வெல்லாம் விட்டுட்டு உண்மையான நிலவரம் என்னன்னு கேளுங்க. ஏன்னா இது எல்லாமே இந்த திரைப்படத்தை வெளியிட்ட விநியோகஸ்தர் திரு பாபா காம்ப்ளெக்ஸ் பால் அவர்களிடம் சேகரித்த செய்திகள் தான். இல்லை எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. இன்னும் நிறைய விஷயங்கள் சொன்னார். அதெல்லாம் சொன்னால் எனக்கே கஷ்டமாக இருக்குது சார். நான்லாம் வந்து அந்த கடந்து வந்த பாதையெல்லாம் நான் ரொம்ப கஷ்டப்பட்ட சார் அப்படிலாம் சொல்லியிருக்காரு. அந்த நிகழ்லாம் நம்ம இன்னும் வந்து தவிர்த்துட்டு தான் உண்மையான விஷயங்களை மட்டும் நான் உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். இன்னொரு முக்கியமான விஷயத்தை நல்லா கேட்டுங்க. இந்த படம் ஃபைனான்ஸ் இஷ்யூவாக தவிக்கும் போது ஆனந்தா பிக்சர்ஸ் வந்து மூலமாக பணம் கிடச்சி அந்த படத்தை எடுத்துகிட்டு போனாங்க. ஆனால் Ajithkumar அவர்கள் அடுத்து நடிச்சு கொடுத்த திரைப்படம் தான் பில்லா. அந்த தயாரிப்பு நிறுவனத்துக்கு நடிச்சு கொடுத்த திரைப்படம் தான் பில்லா. உங்களுக்கு தெரியும், ஆனந்தா பிக்சர்ஸ்ன்ற வரும், உங்களுக்கு தெரியும். சுரேஷ் பாலாஜி அவர்கள் பெருமிடம் வழங்கும் பில்லா. அந்த திரைப்படத்துக்காக அஜித் அவர்கள் எந்த விதமான காசும் வாங்காமல் ஃப்ரீயாகவே நடித்து கொடுத்தார். சொன்ன வாக்குறுதியை காப்பாற்றுறது தான் உண்மையான மனுஷன். அதை அஜித் நிறைவேற்றினார். நல்லா பார்த்துக்குங்க, அஜித் எப்பேற்பட்ட மனிதன். இதை நம்ம அஜித்துக்கு வந்து தற்பெருமையாகவோ இல்லை அஜித்துக்காக நம்ம சொம்படிக்கிற விஷயமோ நம்ம கிடையாது. இருக்கிற ஃபேக்டை Tamil Cinema வில் யாரால நேர்மையாக நியாயமாக நடந்துக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் இந்த திரைப்படம் ஒரு எடுத்துக்காட்டு. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.